Jananayagan audio launch ஒட்டுமொத்த உலகத்தையே வந்து மலேசிய பக்கம் திரும்பி பார்க்க வச்சுட்டாங்க நம்ம மலேசிய தமிழ் மக்கள்.
மலேசியா மக்கள், மலேசியா தமிழர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இந்த இடத்துல எனக்கு பர்சனலான ஒரு விஷயத்தை வந்து சொல்லி ஆகணும். என்னன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து மலேசியால தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மலேசியால நடந்த இந்த ஆடியோ லான்ச்ச பத்தின உங்களுக்கு தெரியாத பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை இந்த வீடியோல நம்ம ஷேர் பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு கீழே ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பேன். அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த படத்தை பத்தின எச் வினோத் அவர்கள் வந்து ஒரு மிக முக்கியமான அப்டேட் வந்து கொடுத்திருக்காரு. அது என்னங்கிறத பார்ப்போம். அது மட்டும் இல்லாம நம்ம அட்லி ஆகட்டும், நெல்சன் ஆகட்டும், லோகேஷ் கனகராஜ் ஆகட்டும், அவங்க எல்லாமே வந்து பர்சனலா வந்து சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணாங்க. அது எல்லாமே வந்து மனசுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு. அதை பத்தியும் நம்ம பேசலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஈவெண்ட் வந்து மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து இடம் பெற்றிருக்கு. அது எதனால அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். நாசர் வந்து ரொம்பவே வந்து மன வேதனையா வந்து இந்த ஆடியோ லான்ச்ல ஒரு விஷயம் வந்து சொன்னாரு. அது என்னங்கிறதையும் பார்த்துருவோம். அது மட்டும் இல்லாம மிக முக்கியமான தமிழர் ஒருவர் மலேசியால கொடிகட்டி பறக்கிறாரு. அவரு தான் வந்து விஜய் கூட ரொம்ப நெருக்கமாகவும் இருந்தாரு. அவருக்கு இந்த ஆடியோ லான்ச்சுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல பார்ப்போம். அது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் வந்து அவரோட ஃபேர்வெல் டே அப்படிங்கிற மாதிரியே வந்து இந்த ஆடியோ லான்ச் அமைஞ்சனால அவர் வந்து சில விஷயங்களை வந்து தன்னோட நண்பா நண்பிகளுக்கெல்லாம் வந்து குட்டி ஸ்டோரி எல்லாம் வந்து சொன்னாரு. அந்த ஸ்டோரி வந்து ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. நான் ரொம்ப லைக் பண்ணேன். நீங்களும் லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து விஜயோட கியூட்னஸ் ஓவர்லோடா இருந்துச்சு. அது எல்லாமே வந்து இந்த வீடியோல நம்ம பார்த்துருவோம். ஸோ வாங்க நேரா வீடியோக்குள்ள போலாம். நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதர்வைஸ் ஒரு லைக்கை போட்டு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. வாங்க நேரா வீடியோக்குள்ள போலாம். ஓகேங்க, உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரியே வந்து மலேசியால கோலாலம்பூர்ல இருக்கிற புக்கிட் ஜீலில் அப்படிங்கிற ஒரு ஸ்டேடியம்ல தான் வந்து இந்த ஆடியோ லான்ச் வந்து நடந்துச்சுங்க. கிட்டத்தட்ட 1,00,000 பேர் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஸ்டேடியம். இந்த ஸ்டேடியமே நிரம்பி வழியுது. கிட்டத்தட்ட 85,000 பேர் வந்து வந்துட்டாங்க. அத்தனை பேரும் வந்து விஜய்க்காகத்தான் வந்திருக்காங்க. விஜய் வந்து என்ன பேச போறாரு, கடைசியான ஒரு ஃபேர்வெல் மாதிரி நம்மளுக்கெல்லாம் அமைஞ்சிரும். இதை விட்டா நம்ம விஜயை பார்க்கவே முடியாது. அவரை வந்து பொலிட்டிக்கல்ல பார்த்துடலாம். ஆனா ஒரு படத்துல வந்து அவர் பார்க்க முடியாது. இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்ல வந்து அவரை பார்க்க முடியாது. விஜய்க்கும் நம்மளுக்கு இருக்கிற ஒரே பாலமே வந்து இந்த சினிமா தான். அந்த சினிமா லைஃப் இதோட முடிய போகுதுன்னா நான் கண்டிப்பா விஜய் பார்க்கணும் அப்படிங்கறக்காகவே வந்து ஏகப்பட்ட கூட்டங்க. 85,000 பேர். ச்சே, சான்ஸ் இல்லைல்ல. விஜய் வந்து அந்த அளவுக்கு அவரால அந்த கூட்டத்தை பார்த்து ஓவர்வெல்மிங் ஆயிட்டாரு. இருந்தாலும் அவர் அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்து அழுக மாட்டேன் அழுக மாட்டேன்ட்டே பேசினாரு. அதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மலேசியா மக்கள் மட்டும் இல்ல, நம்ம இந்தியாவிலேருந்து ஏகப்பட்ட பேர் டிக்கெட் போட்டு அங்க போயிருக்காங்க. விஜய் பார்க்கணும், இந்த ஈவெண்ட்டை கண்டிப்பா பார்த்தாகணும்னு சொல்லிட்டு. இப்படி வந்து இந்த ஆடியோ லான்ச்சே கலகலப்பா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு. சரி, அதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பார்த்துடலாம். ஓகே, வழக்கமா வந்து விஜய்க்கு வர கெடுபிடிக்கிறது தான் என்னன்னா வந்து இந்த ஆடியோ லான்ச் வந்து ஒரு சினிமா நிகழ்வாக தான் இருக்கணும், ஆடியோ லான்ச்சாக தான் நடக்கணும். எக்காரணத்தை கொண்டும் கட்சி சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த ஆடியோ லான்ச்ல நடக்கக்கூடாது. அத பத்தி எதுவுமே நீங்க வாய திறந்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாரி ஒரு ஆர்டர் வந்து மலேசியா கவர்மெண்ட் வந்து போட்டிருக்கு. அதனாலேயே விஜய் அவர்கள் வந்து ரொம்ப கவனமா தான் வந்து இந்த ஆடியோ லான்ச்ச வந்து ஹேண்டில் பண்ணாரு. அப்படித்தான் வந்து அவர் பேசினாரு. இதுக்கு நடுவுல நெறைய பேர் வந்து டிவிகே, டிவிகேன்னு கத்த ஆரம்பிச்சுட்டாங்க. அதையும் கூட விஜய் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ணி, அதெல்லாம் சொல்லாதீங்க, வேண்டாம் வேண்டாங்கிற மாரி விஜய் அவர்கள் வந்து தன்னோட செய்கையாலேயே வந்து தொண்டர்கள வந்து கட்டுப்படுத்தினாரு. சரி, இப்படி போயிட்டு இருக்க, ஒரு மிகப்பெரிய தமிழருங்க. அவரு தான் வந்து விஜய் அவர்கள தனி விமானத்திலருந்து கூப்ட்டு வராரு. நம்ம மலேசியாக்கு. கூப்ட்டு வந்ததுக்கு அப்புறமா, அங்க வந்து பர்சனலா அவர் கூடயே இருந்து இந்த ஈவென்ட் எல்லாம் மொத்தமா வந்து அவரு தாங்க விஜய் அவர்கள் கூடயே சுத்தி இருந்து பார்க்கிறாரு. யாருப்பா இந்த தமிழர்? மலேசியால கொடி கட்டி பறக்கிற ஆளு அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. இவர் வந்து ராமநாதபுரம் முதுகுளத்தூர் பகுதியைச் சேர்ந்த தத்துவ மாலை. இவர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து மலேசியால போய் செட்டில் ஆயிட்டாரு. மலேசியால போய் ஜவுளி கடை ஆரம்பிச்சு, அது மூலமா வந்து தன்னோட நிறுவனத்த பெரிய லெவல்ல கொண்டு வந்து, அதுக்கப்புறமா நகைகள் பிசினஸ் எல்லாம் பண்ணி, இப்போ சினிமாக்கு அவரு ரொம்ப நெருக்கமா இருக்கிறனால, சினிமா வந்து ரொம்ப பிடிக்குமாம். அதனால மலேசியால ஒரு ஈவென்ட் நடந்ததுன்னா, அது வந்து இவரு தான் பண்றாராம். அந்த அளவுக்கு நடிகர், நடிகையெல்லாம் கூட்டு போய் ஒரு ஈவென்ட் நடத்துறதுல எக்ஸ்பர்ட்டாம். அது மட்டும் இல்லாம கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தாலும் சரி, ஒரு ஈவென்ட் வந்து ரொம்ப ரொம்ப வெல் மேனேஜ்டா வந்து பண்ணுவாராம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நபரா வந்து பிசினஸ்லயும் அறியப்படுறாரு. அது மட்டும் இல்லாம மலேசியால இருக்கிற சினிமா வட்டாரங்களிலும் அறியப்படுறாரு. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருக்காரு தத்துவ மாலிக். அது மட்டும் இல்லாம இவர் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த கபாலி படத்த வந்து மலாய் மொழியில வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அதையும் வந்து விநியோகம் பண்ணியிருக்காரு. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு மலாய் மொழியில. அப்படி ஒரு மிகப்பெரிய பெருமை வாய்ந்த நபரா வந்து மலேசியால அறியப்படுறாரு. இவர் தான் வந்து இப்ப இந்த ஈவென்ட்டையும் நடத்துறாரு. முழுக்க முழுக்க புரொடக்ஷன் வேலைகள இவர் தான் வந்து பார்த்துக்கிறாரு தத்துவ மாலிக். அதனால அவருக்கு வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஃபுல் சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற மாரி சொல்றாங்க. அதனாலேயே வந்து இந்த ஆர்கனைசேஷன் ரொம்ப சூப்பரா நடந்தது அப்படிங்கிற மாரி பேசிக்கிறாங்க. இந்த ஆடியோ லான்ச் நடந்துட்டு இருக்கும்போதே வந்து யாருமே வந்து எதிர்பார்க்காத விதமா ஹெவி ரெயின், யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல மழை பெய்யும்ன்ட்டு. ஆனா இந்த ஆர்கனைசேஷன் டீம் இருக்கு பார்த்தீங்களா? டத்தோ மாலிக்கோட டீம் இவங்க வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தாங்க. அதனாலேயே வந்து எல்லாத்துக்குமே ரெயின் கோட் புரொவைட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்து விஜய் அவர்கள கண்டிப்பா நாங்க இருந்து பார்ப்போம். எப்பேற்பட்ட மழை வந்தாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, நாங்க பார்த்தே தீருவோம்னு சொல்லி வெறித்தனமான ரசிகர்களா இருந்தனால, அவங்க எல்லாத்துக்குமே வந்து ரெயின் கோட் புரொவைட் பண்ணி, அவங்க எல்லாருமே வந்து ரெயின் கோட் போட்டுக்கிட்டு தான் வந்து இந்த ஆடியோ லான்ச்ச பார்த்தாங்க. அந்த அளவுக்கு யாரும் கலைஞ்சு போகல. அந்த அளவுக்கு கடைசி வரைக்கும் இருந்து இந்த ஆடியோ லான்ச்ச பார்த்து சிறப்பிச்சிருக்காங்க நம்ம மலேசிய மக்கள். யாரப்பா நீங்கலாம்? ஓகே. இப்ப எச் வினோத் அவர்கள் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னன்னா சோசியல் மீடியால ரொம்ப நாளாவே வந்து ஒரு விஷயம் வந்து ஓடிட்டு இருந்தது. எச் வினோத் வந்து ரீமேக் படத்த தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காரு. அதுல கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இந்த பாலையா நடிச்ச பகவத் கேசரி படத்த தான் வந்து ரீமேக் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாரி விஷயம் சுத்துச்சு. அதுக்கப்புறமா விஜய் அவர்களோட கடைசி படம் அப்படிங்கிறனால, கண்டிப்பா படத்தோட முடிவுல ஒரு 25 நிமிஷம் டூ 30 நிமிஷம் வந்து ரொம்ப எல்லாமே போட்டு எமோஷனலா, சென்டிமென்ட்டா விஜய வந்து டிராப் பண்ற விதமா, விஜய் வந்து வழி அனுப்பி வைக்கிற விதமா வந்து ஒரு சீன்லாம் இருக்கு. அத பார்த்தோனே எல்லாரும் எமோஷனலா கண் கலங்க ஆரம்பிச்சுருவாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஃபேன்டாஸ்டிக்கான சீன வந்து நம்ம எச் வினோத் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்குண்டான ஷூட்டிங் கூட சென்னையில நடந்துச்சு. அப்படிங்கிற மாரி விஷயங்கள்லாம் வந்துச்சு. இன்னும் ஒரு சிலர் என்ன பேசுறாங்கன்னா வந்து, இது என்னமோ ரீமேக் படமாமப்பா, அப்படி வருது, இப்படி வருதுங்கிறாங்க. இந்த படம் வந்து பெருசா வராது அப்படிங்கிற மாரி இந்த படத்த முடிச்சு கட்டணும்னு சொல்லியே வந்து ஒரு சிலரெல்லாம் வந்து ஆன்லைன்ல வந்து பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ரிப்ளை குடுக்குற விதமா வந்து எச் வினோத் அவர்கள் வந்து பேசினாரு. எப்பா இது வந்து இவங்க சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. இது ரீமேக் படமும் கிடையாது. இந்த படத்துல கடைசி 30 நிமிஷம் வந்து அழுகுற சீனும் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க 100% வந்து தளபதி படம். அதனால இந்த படத்துல வந்து என்டர்டெயின்மென்ட் இருக்கு. நீங்க வந்து எழுந்து ஆடக்கூடிய சீன்களும் இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு கமர்ஷியலா குடுக்க முடியுமோ, அந்த அளவுக்கு கமர்ஷியலா குடுத்துருக்கோம். ஸோ அதனால மத்தவங்க நெனைக்கிற மாரி, மத்தவங்க பேசுற மாரிலாம் வந்து இந்த படம் இருக்காது. ஏன்னா இது வந்து தளபதி படம். தளபதிக்கு எந்த அளவுக்கு ஒரு படத்த குடுக்கணுமோ, அந்த அளவுக்கு தான் குடுத்துருக்கோம். ஏன்னா இந்த படம் வந்து ஒரு நம்பிக்கை குடுக்குற படமா வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து தளபதியோட கடைசி படங்கிறதால எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. எங்களுக்கு வந்து இனிமேல் தான் வந்து தளபதிக்கு ஒரு அருமையான தொடக்கமா வந்து இந்த படம் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற மாரி எச் வினோத் வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசினாரு. கடைசியில இந்த மனுஷனையே டென்ஷன் ஆக்கி விட்டீங்களேடா, அந்த அளவுக்கு பிரஷர் குடுத்துருக்கீங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா சோசியல் மீடியால எச் வினோத்த பத்தி தான் ரீசென்ட்டா ஒரு 3 மாசமா விஜய் வந்து எப்ப அரசியல குதிச்சாரோ அதுலேருந்து எச் வினோத்த டார்கெட் பண்ணியே வந்து இந்த நெகட்டிவிட்டியான விமர்சனங்கள்லாம் எழுந்துச்சு. அதுக்கெல்லாம் வந்து சரிகட்டுற விதமா எச் வினோத் அவர்கள் வந்து ரொம்ப சிறப்பா இந்த ஆடியோ லான்ச்ல தன்னோட படத்த பத்தின அப்டேட்ட கன்வே பண்ணிட்டாரு. ஓகே, அடுத்ததா தளபதி தரிசனத்த பார்த்துடலாம். தளபதி விஜய் அவர்கள் வந்து ஸ்டேஜுக்கு வந்தோடனே பாட ஆரம்பிச்சிட்டாரு. நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் சாங். அதை கேட்டோன்னே எல்லாருமே வந்து வைப் ஆயிட்டாங்க. நம்மளும் வைப் ஆயிட்டோம். கூடவே எல்லாரும் சேர்ந்து பாடவும் ஆரம்பிச்சாங்க. இது பாடி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து கவர்மெண்ட்டுக்கு thanks சொன்னாரு. நம்ம சோசியல் மீடியால இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கெல்லாம் வந்து thanks சொன்னாரு. யாருமே வந்து இந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. Thanks எல்லாம் வந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணாரு. நான் வந்து ஒரு மணல் வீடு தான் வந்து கட்ட ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு ஒரு மாளிகையே வந்து நீங்கலாம் கட்டி குடுத்துருக்கீங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒரு எமோஷனலான ஒரு தருணம். நான் வந்து இத சொல்லித்தான் ஆகணும். என்ன பண்றது? நான் வந்து அழமாட்டேன். ஆனா இருந்தாலும் சொல்றேன். எனக்கு வந்து இது கடைசி படம், கடைசி படம், கடைசி படம் அப்படிங்கிறத வந்து ஆணித்தனமா ப்ரூவ் பண்ணாரு. ஏன்னா, எனக்கு வந்து அரசியல்ல சில வேலைகள்லாம் இருக்கு. நான் அதை சார்ந்து இயங்க போறேன். ஸோ அதனால இது என்னோட கடைசி படம் தான் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை வந்து நான் இங்க சொல்றேன் அப்படிங்கிற மாரி விஜய் அவர்கள் வந்து சொன்னாரு. ஏன்னா, நெறைய கஷ்டங்கள வந்து விஜய் அவர்கள் பார்த்தாரு. இந்த ரீசென்ட்டா இந்த 6 மாசத்துக்குள்ளேயே வந்து அவருக்கு ஏகப்பட்ட சிக்கல், ஏகப்பட்ட மனவேதனைகள், ஏகப்பட்ட அரசியல் அழுத்தம், அவர் மேல அவதூறு அப்படி இப்படின்ட்டு நெறைய விஷயங்கள் வந்து நடந்துச்சு. இருந்தாலும் இதையெல்லாம் பார்த்துட்டு திரும்பவும் மனுஷன் வந்து இந்த ஆடியோ லான்ச்ல நான் வந்து இனிமேல் படம் நடிக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு உண்டான பாதைய வந்து அரசியல் தான். அரசியலுக்குள்ள போயாச்சுன்னா நீ சினிமா கிடையாது. அப்படிங்கிறத வந்து விஜய் அவர்கள் வந்து இங்க வந்து சொல்றாரு. எதுக்காக சொல்றாருன்னா, மக்கள் வந்து எல்லாரும் நெனைச்சிருப்பாங்க, இவர் கடைசி படம்னு சொல்லிட்டு அடுத்தது இன்னொரு படம் நடிப்பாரு அப்படிங்கிற மாரி. அப்படியெல்லாம் இல்ல. நான் வந்து முழுக்க முழுக்க ஒரு விஷயத்த அதாவது நான் ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிற விஜய் டயலாக் அவருக்கே தான் பொருந்தது. ஸோ அவர் வந்து நோ மோர் சினிமா அப்படிங்கிறத இந்த இடத்துல ப்ரூவ் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறமா சூப்பரான ஒரு பஞ்ச் வந்து பேசினாருங்க விஜய் அவர்கள். என்னன்னா, நம்ம லைஃப்ல வளரணும்னா, ஜெயிக்கணும்னா ஸ்ட்ராங்கான ஒரு எதிரி வேணும். அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான எதிரி இருந்தா மட்டும் தான் நம்ம வந்து நம்மளோட அடுத்த லெவலுக்கு போக முடியும். அதனால நம்ம எல்லாத்தையும் வந்து நம்ம முன்னாடி நின்று எதிரியா நினைக்கக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு எதிரி இருக்கணும். அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும். அந்த ஸ்ட்ராங்கான எதிரிய எதிர்த்து நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொன்னாரு. இது வந்து டிஎம்கேக்கு குறி வச்சு சொல்லப்பட்ட ஒரு வசனமா தான் நான் பார்க்கிறேன். நீங்க என்னவா பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓகே, அடுத்ததா வந்து விஜய் அவர்கள் வந்து அஜித்தை பத்தின ஒரு ரெஃபரன்ஸ் வந்து குடுத்தாருங்க. என்னன்னா, மலேசியான்னு சொன்னாவே சில படங்கள் ஞாபகத்துக்கு வரும். அதுல வந்து நம்ம நண்பர் அஜித் நடிச்ச பில்லா படம் ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு சொன்னோனே எல்லாருக்கும் ஒரே மகிழ்ச்சி. எல்லாரும் ஆரவாரம் பண்ணாங்க. என்னடா விஜய் அவர்கள் வந்து அஜித்தை பத்தி பேசுறாரு. என்னதான் இருந்தாலும் ஒரு காம்படிட்டர பத்தி அவரோட ஃபேன்ஸ் கிட்ட பேசுறதுக்கு ஒரு கெத்து வேணும், ஒரு தில்லு வேணும். அத வந்து விஜய் அவர்கள் வந்து பண்ணிட்டாருப்பா அப்படிங்கிற மாரி தான் வந்து எல்லாருமே இப்ப பேசுறாங்க. ஏன்னா வந்து ரஜினி, கமலே பார்த்தீங்கன்னா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்பவுமே விட்டுக் குடுக்க மாட்டாங்க. எங்க போனாலும் சரி, ஏதோ ஒரு ஈவென்ட்னா தன்னோட நண்பர்ன்னு சொல்லிட்டு நம்ம ரஜினி பேசுவாரு. கமலும் வந்து ரஜினிய பத்தி பேசுவாரு. இப்படி வந்து 2 பேரும் மாத்தி மாத்தி நட்ப பரிமாறிக்குவாங்க. அந்த மாரி தான் வந்து விஜய் அவர்களும் வந்து இப்ப ரீசென்ட்டா வந்து அஜித் அவர்கள பத்தி பேசுறாரு. அஜித்தும் வந்து விஜய் அவர்கள பத்தி பேசுறாரு, சப்போர்ட் பண்றாரு. ஸோ இவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு பாண்டிங் வந்து நல்லாவே இருக்கு. ஸோ இந்த மாரி பேசுறதுக்கே வந்து தன்னோட காம்படிட்டர பத்தி பேசுறதுக்கு ஒரு கெத்து வேணும். அது வந்து விஜய் கிட்ட இருக்கு. இதுல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா வந்து விஜய் அவர்களுக்கும் விஜய் அவர்களோட அப்பா சந்திரசேகர் அவர்களுக்கும் பிரச்சனை. விஜயோட வீட்ல வந்து அவங்க அப்பாவ சேர்த்துக்கிறதில்ல. அரசியல் நிகழ்வுகள வந்து அவர் வரக்கூடாது. அரசியல் நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டாரு. அப்படி இப்படின்ட்டு அப்பா பையனுக்குள்ள இருக்கிற பிரச்சனைய வந்து ஊதி ஊதி பெருசாக்கி நாரடிச்சாங்க நம்ம சோசியல் மீடியால. ஆனா இந்த ஈவென்ட்ல பார்த்தீங்கன்னா, சந்திரசேகர் அவர்கள் வந்து சொல்றாரு என்னன்னா, விஜய் அவர்களோட வளர்ச்சிக்கு நான் ஒரு காரணமா இருந்தாலும், அவரு நெறைய பிரச்சனைகள தாண்டி தான் வந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அவர் வந்து ஒரு நடிகனா ஆக்கணும்னு தான் நான் வந்து ஆசைப்பட்டேன். ஆனா இந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த நடிகனா இவ்வளோ பேரும் புகழும் வாங்குவார்ன்னு சத்தியமா நினைக்கல. அது மட்டும் இல்லாம, இவர் வந்து அரசியலுக்கு வருவார்லாம் நான் நினைக்கவே இல்ல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இவர வந்து கொண்டு வந்து விட்டாங்க. இவர டைரக்ட் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாம். என்னன்னா இருந்தாலும் பாருங்க, நான் வந்து விஜய பின்னாடி இருந்து தான் நான் பார்க்க வேண்டியதா இருக்குது. விஜய் வந்து இப்ப ரொம்ப தூரத்தில இருக்காரு. தூரத்தில இருந்து அவரோட செய்கையெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படிங்கிற மாரி சொன்னாரு. பாருங்க இப்ப கூட நான் தூரமா தூரமா தான் நின்னுட்டு இருக்கேன். என் பையனா கட்டி பிடிக்கணும் அப்படின்னு கூட எனக்கு ஆசை இருக்கு அப்படின்னு சொன்னோனே, விஜய் அவர்கள் வந்து அந்த ஸ்டேஜ்ல 800 மீட்டர் இருக்குன்னு நெனைக்கிறேன். அவ்வளோ பெரிய ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ்ல மனுஷன் 51 வயசாச்சு ஓடுறாரு. அப்பா அப்பா பார்த்து கட்டிப்பிடிக்கிறதுக்காக. ஓடி போய் கட்டிப்பிடிச்சு அவர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு விஜய் அவர்கள் வந்து பண்ணாரு. இத பார்க்கும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு ப்ரவுட் மூமெண்ட்டா இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் என்னமோ வெளிய பேசிக்கங்கப்பா. அப்பன் பையனுக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கும். பிரச்சனை இல்லாத வீடே கிடையாது. அப்படி இருக்கிற போது எங்க என்னதான் இருந்துட்டு போனாலும் அவரு அவரு வந்து எங்க அப்பா, நான் வந்து அவர் பையன் அப்படிங்கிற ஒரு பாண்டிங் வந்து விஜய் அவர்கள் வந்து எப்பவுமே வந்து வச்சிருக்காரு. இப்போ ரீசென்ட்டா அரசியல் நிகழ்வுகளையும் கூட அப்பா, அம்மாவ கூப்பிட்டு தான் வந்து இந்த அரசியல் மாநாடுலாம் அவர் நடத்தினாரு. ஸோ அப்படி இருக்கிற போது வேண்டாத விஷக்கிருமிகள் தான் வந்து இந்த மாரி வேலைகள்லாம் பார்க்குறாங்க. விஜய் அவர்களுக்கும், அப்பா அவர்களுக்கும் சண்டை. அவங்க அப்பா ஒதுக்கி வச்சுட்டாரு. அப்படி இப்படின்ட்டு என்னென்னமோ வந்து எழுதுனாங்க. அதையெல்லாம் வந்து உடைச்சு தவிடுபொடி ஆக்கிட்டாரு இந்த ஆடியோ லான்ச்ல தளபதி விஜய் அவர்கள். இந்த ஈவென்ட்ல வந்து ஒரு எமோஷனலான ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு. என்னன்னா, கத்தி படத்துல வந்து முறைதான் ஒரு முறைதான் உன்னை பார்த்தால் அது வரமே அந்த சாங் இருக்கும் பார்த்தீங்களா? அத வந்து ரிப்பீட்டடா போட்டே இருந்தாங்க. அப்படியே விஜய் அவர்களுக்கு ஃபோக்கஸ் வைக்கிறாங்க. அந்த பாட்டு பாடுது. விஜய் எமோஷனல் ஆவாரு, ஏதோ ஒண்ணு பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வெயிட் பண்றாங்க. அந்த டிஜே வந்து வேணும்னே வந்து இந்த பாட்ட திரும்பி திரும்பி போட்ட மாரி இருந்துச்சு. ஏன்னா எல்லா ஆடியன்ஸ்க்கும் சேர்த்து இந்த நிகழ்வு வந்து ஒரு எமோஷனல் கனெக்டிவிட்டியா இருக்கணும். எல்லாருமே வந்து விஜய மிஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக போட்ட மாரி இருந்துச்சு. ஆனா விஜய் அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா வந்து, நீங்க என்னதான் ட்ரை பண்ணாலும் நான் இன்னைக்கு அழமாட்டேன். ஏன்னா வந்து அழுகுறதுக்காக நான் வரல. நான் வந்து இந்த ஷோவ கரெக்ட்டா வந்து ஒரு ஹோப்பா வந்து நடத்தி குடுக்கணும். ஸோ அதனால நெறைய வேலை இருக்கு. அதனால நான் கண்டிப்பா அழுக மாட்டேன். எனக்கு வந்து என்ன சொல்றது? அழுக மாட்டேன் அவ்வளோதான். அப்படிங்கிற மாரி விஜய் அவர்கள் வந்து அது எமோஷனலா கட்டுப்படுத்திட்டு, தன்னோட அழுகையெல்லாம் கட்டுப்படுத்திட்டு, தன்னோட ரசிகர்கள் முன்னாடி நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? நம்ம ஃபேன்ஸ, நம்மளோட ரசிகர்கள, நம்மளோட தொண்டர்கள உற்சாகப்படுத்தி, அவங்க இந்த ஆடியோ லான்ச்ல ஒரு மீட்டப் மாரி நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோங்கிறத கரெக்ட்டா புரிஞ்சு வச்சுட்டு, விஜய் எமோஷனல் ஆகி கூட கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இந்த ஈவென்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி இருந்தாரு. ஓகே, அடுத்ததா வந்து விஜய் அவர்கள் வந்து எல்லா ஆடியோ லான்ச்லயும் வந்து குட்டி ஸ்டோரி சொல்லுவாரு. எங்கடா ஸ்டோரி சொல்லலையேன்னு பார்த்தேன், சொன்னாரு. அது என்ன குட்டி கதைன்னா வந்து ஒரு ஆட்டோல வந்து கர்ப்பிணி பெண்ணு வந்து போயிட்டு இருக்காங்க. திடீர்னு மழை வருது. ஹாஸ்பிட்டல் கொண்டு இறக்கி விட்ட உடனே, அந்த ஆட்டோக்காரர் வந்து கொடைய குடுத்து ஹெல்ப் பண்றாரு. மழையில நனையாம போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பொண்ணு வந்து கேட்குது, நீங்க யாருன்னே தெரியாது. எப்படிங்க அந்த கொடைய திருப்பி குடுக்கறதுன்னு கேட்டோனே, இல்ல அது வேற யாராவது பயன்படும். நீங்க வேற யாராச்சும் குடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவரு போயிருவாரு. அவரு போனதுக்கு அப்புறமா இந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்துட்டு வெளிய வரும்போது பார்த்தா, ஒரு வயசான முதியவர் வந்து மழைக்கு பயந்துட்டு நின்னுட்டுருப்பாரு. நின்னோனே அவன் இந்த கர்ப்பிணி பொண்ண போய் அந்த முதியவர்ட்ட குடுத்து, ஐயா இது இந்த குடைய வச்சுட்டு நீங்க போய்க்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாரி ரிப்பீட்டட் தான். இந்த குடைய எப்படி திருப்பி குடுக்கணும்னு கேட்டா, இல்ல வேற யாராச்சும் குடுத்துருங்க அப்படிம்பாங்க. அந்த முதியவரும் போயிட்டுருப்பாரு. போயிட்டு இருக்கிறபோது அவரோட டெஸ்டினேஷன் ரீச் ஆன உடனே, அங்க ஒரு பூக்காரி அம்மா பூ கட்டிட்டு இருப்பாங்க. மழையில நனைஞ்சுட்டு அப்படியே ஒரு ஒரு ஷீட்ட தலைக்கு முன்னாடி வச்சுட்டு பூ கட்டிட்டு இருப்பாங்க. உடனே அந்த தாத்தா போய் அந்த அந்த பூக்காரி அம்மாட்ட போய் இந்த குடைய வச்சுக்கங்க, யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அவரு ரிப்பீட்டடா சொல்லிட்டு அவரு கிளம்பிருவாரு. அந்த பூக்காரி அம்மா அவங்க வேலைய முடிச்சுட்டு போம்போது ஒரு குழந்தை வந்து ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு போம்போது நனைஞ்சுட்டு போயிட்டுருக்கும். அந்த குழந்தைக்கு அந்த குடைய குடுத்து, "பார்த்து போயிட்டு வாம்மா" அப்படின்னு சொல்லி பூக்காரி அம்மா அந்த குழந்தைகிட்ட குடைய குடுத்துட்டு போவாங்க. அப்புறம் பார்த்தா அந்த குழந்தையோட அப்பா வந்து, எங்கடா நம்ம குழந்தை இன்னும் வழியே மழையில நனைஞ்சிட்டு வருவாங்கன்னு சொல்லி வீட்டு வாசல்ல வெயிட் பண்ணிட்டுருப்பாரு. அந்த குழந்தை அந்த கொடைய தூக்கிட்டு போகும். அந்த கொடை வந்து அந்த ஆட்டோக்காரரோட தான். அந்த ஆட்டோக்காரரோட குழந்தை தான் இந்த குழந்தை. ஸோ இப்படி வந்து விஜய் அவர்கள் வந்து ஒரு எல்லாத்துட்டயும் அன்பு செலுத்தணும், எல்லாருக்கும் உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைய வந்து இந்த ஆடியோ லான்ச்ல வந்து தன்னோட ஃபேன்ஸ்க்கெல்லாம் வந்து சொன்னாரு. அது மட்டும் இல்லாம எல்லாத்துட்டயும் கைண்டா இருங்க. நீங்க ஒரு உதவி செய்யுங்க. அந்த உதவி உங்களுக்கு திரும்ப வரும். அது மட்டும் இல்லாம நம்ம வேண்டுனவங்க, வேண்டாதவங்கன்னு சொல்லிட்டு நெறைய பேர் இருப்பாங்க. நெறைய பேர் நம்ம மேல வெறுப்பா இருப்பாங்க. திருப்பி நம்ம வந்து வெறுப்ப விதைக்க வேண்டாம். எல்லாத்துட்டயும் அன்பா இருக்கலாம்னு சொல்லி, அது ஒரு விஷயம் வந்து எப்பவும் போல விஜய் அவர்கள் வந்து தன்னோட ஆடியன்ஸ்க்கு பர்சனலா பண்ற ஃப்ரீ அட்வைஸ். ஃப்ரீ அட்வைஸ் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படிங்கிற மாரி வந்து விஜய் அவர்கள் வந்து சொன்னாரு. வழக்கமா வந்து விஜயோட சென்டிமென்ட்டான அட்டாக் வந்து கண்டிப்பா இருக்கும். தன்னோட ரசிகர்களுக்கும், விஜய் அவர்களுக்கும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பாண்டே அதுதான். தன்னோட ரசிகர்கள்ட்ட டெய்லி பேசிட்டுக்க முடியாது. கிடைக்கிற சான்ஸ்ல விஜய் அவர்களோட ஃபேன்ஸ வந்து நல்வழிப்படுத்தணும். அவங்க வந்து நல்ல எண்ணங்களோட தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சி வந்து எப்பவுமே வந்து விஜய் அவர்கள்ட்ட இருக்கும். அந்த முயற்சி வந்து என்ன சொல்றது? வீட்ல ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா, நம்ம மேல ஒரு அன்பா, அக்கறையா இருந்தாங்கன்னா, அவங்கலாம் வந்து எப்படி நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களோ, அந்த ஒரு அட்வைஸ் வந்து விஜய் அவர்கள்ட்ட இருந்து எப்பவுமே வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து கவனிக்கத்தக்க விஷயம். இதுக்கு நடுவுல தாங்க வந்து அனிருத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பட்டத்த வந்து நம்ம விஜய் அவர்கள் வந்து குடுத்தாரு. அதுதான் வந்து எம்டிஎஸ். எம்டிஎஸ்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டோன்னே எல்லாருமே தெரியலன்ட்டாங்க. Musical departmental store. இந்த ஸ்டோருக்குள்ள போனீங்கன்னா எல்லாமே இருக்கும். பிஜிஎம் இருக்கும், சாங் இருக்கும், பேக்கிரவுண்ட் ஸ்கோர் இருக்கும். அது மட்டும் இல்லாம இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் இருக்கும். என்ன வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் மாரி நடத்திட்டு வராரு அனிருத் அவர்கள். அவரோட வளர்ச்சி வந்து எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா, என்னோட படங்கள்னாவே ரொம்ப ஸ்பெஷலு. அதுவும் அனி கூட ஒர்க் பண்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்படிங்கிற மாரி வந்து அனிருத்த வந்து ரொம்ப தூக்கி பேசினாரு விஜய் அவர்கள். அது மட்டும் இல்லாம அனிருத்தும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப எமோஷனலா ஒரு ஈவென்ட்ல கூட சொல்லியிருந்தாரு. என்னன்னா, விஜய் அவர்கள் அண்ணாவோட கடைசி படங்கிறதே வந்து என்னால ஜீரணிக்க முடியல. இன்னும் படங்கள் பண்ணுங்கண்ணான்னு சொல்லி நானும் கூட கேட்டு பார்த்தேன். ஆனா, அவர் வந்து ரொம்ப தெளிவா இருந்தாரு. நாங்க வந்து விஜய் அவர்கள மிஸ் பண்றோம் அப்படிங்கிற மாரி வந்து ஆல்ரெடி ஒரு ஈவென்ட்ல வந்து அனிருத் வந்து பேசியிருந்தாரு. இந்த ஷோலயுமே பார்த்தீங்கன்னா, அவரே வந்து ஒரு ஒரு ஃபீலிங்கா தான் உட்காந்துருந்தாரு. என்னடா அண்ணா வந்து இந்த சினிமா விட்டு போறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அனிருத்த வந்து கரெக்டான ஒரு இடத்துல வந்து அனிருத்துக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவத்த குடுத்துட்டு போயிட்டாரு விஜய் அவர்கள். என்னதான் வந்து நம்ம மலேசியா கவர்மெண்ட் வந்து அரசியல் சார்ந்த விஷயங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாலும், தளபதி அப்படியே நாசூக்கா 2, 2, 3 இடங்கள தட்டி விட்டு போயிட்டாரு டிஎம்கேவ. அதுல ஒரு விஷயம் தான் வந்து என்னன்னா வந்து, இந்த எல்லாரும் வந்து உங்கள கேட்குறாங்க. நீங்க வந்து அணியா வருவீங்களா? தனியா வருவீங்களான்னு சொல்லிட்டு. நாங்க எப்பங்க தனியா வந்திருக்கோம்? 33 வருஷமா உங்க கூட தானே இருக்கோம். மக்கள் கூட தானே இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி நம்மள பார்த்து இப்படி கேட்குறாங்கன்னு தெரியல. நம்மலாம் ஒண்ணா தானே இருக்கோம். நான் எங்கங்க தனியா இருக்கேன்? எல்லாம் உங்க கூட தானே இருக்கேன். இருந்தாலும் ஒரு சஸ்பென்ஸ்ங்கிறது ஒண்ணு வேணும் இல்லையா? சஸ்பென்ஸ்ன்னு ஒண்ணு இருந்தா மட்டும் தானே அது நல்லாருக்கும். அந்த சஸ்பென்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தெரியும் அப்படிங்கிற மாரி விஜய் அவர்கள் வந்து இந்த ஈவென்ட்ல வந்து சொல்லியிருந்தாரு. இது வந்து ஒருவேளை கூட்டணி வச்சிருவாரோ, இல்ல கூட்டணி வைக்க மாட்டாரோ, என்ன சொல்றாருன்னு புரியலையேன்னு சொல்லி நெறைய பேருக்கு இந்நேரத்துக்கு தலைய பிச்சிருக்குன்னு நெனைக்கிறேன். ஓகே. அடுத்ததா வந்து அட்லி, நெல்சன், லோகேஷ் கனகராஜ் என்ன பேசுனாங்கன்னு பார்ப்போம். அட்லி வந்து சொல்றாரு, நான் அசிஸ்டன்ட் டைரக்டரா இருக்கும்போதே வந்து என்ன நம்பி ஒரு படம் பண்ணுன்னு சொல்லி என்ன கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணாரு. அதுக்கப்புறம் தான் தெறி படம் உருவாச்சுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா வந்து நெல்சனும் அதே மாரி தான் வந்து சொன்னாரு. நெல்சன் வந்து எனக்கு வந்து விஜய் அண்ணா வாய்ப்பு குடுத்தாரு. அந்த வாய்ப்ப பயன்படுத்தி தான் வந்து சூப்பர் ஸ்டார்கிட்டயே போனேங்கிற மாரி அவர் வந்து தன்னோட நிலைப்பாட்ட சொன்னாரு. அதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜும் அதே மாரி தான் அட்லி சொன்ன மாரி தான் வந்து மாநகரன்னு படம் அந்த படம் போயிட்டு முடிச்சதுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு படத்த வந்து அண்ணா வந்து குடுத்தாரு. அதனால யங் டைரக்டர்ஸ்க்கு எல்லாம் வந்து ஒரு வழிகாட்டியா இருக்காரு நம்ம தளபதி விஜய் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 3 பேருமே ஒரே பாணியில தான் வந்து நம்ம விஜய் அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் குடுத்தாங்க. என்னன்னா, தளபதி விஜய் அவர்கள் வந்து எல்லாத்தையும் வந்து தூக்கி மேல கொண்டு வந்து விட்டுருக்காரு. யங் டைரக்டர்ஸ்க்கு அவர்கள் ஒரு இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட தான் 3 பேருமே சொன்னாங்க. இதுக்கு நடுவுல தான் வந்து நம்ம நெல்சன் என்ன சொன்னார்ன்னா, "இது என்ன அர்ஜென்டினா மேட்ச் மாரி இருக்குது. இவ்வளோ பேர் வந்திருக்காங்க" அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பாணியிலேயே வந்து ஒரு நக்கல வந்து போட்டுட்டாரு. ஏன்னா, அந்த அளவுக்கு கிரவுடு. அவரால அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு, "என்னடா இவ்வளோ கூட்டம் வந்திருக்கா?" அப்படின்னு அவரே வந்து ஒரு செகண்ட் வந்து ஷாக் ஆயிட்டாரு. அந்த ஒரு வெளிப்பாடு தான் இது. அர்ஜென்டினா மேட்ச் மாரியே நடந்திருக்கு. இத்தன பேர் வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு அவரே கொஞ்சம் சந்தோஷப்பட்டாரு. ஸோ இப்படியெல்லாம் வந்து விஜய் அவர்கள பத்தி பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல தான் வந்து நாசர் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் இல்லைன்னா என் பையன உயிரோட பார்த்திருக்க முடியாது. ஏன்னா, என் பையனுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி நினைவு திரும்பாம இருந்துச்சு. அவர் வந்து கோமா ஸ்டேஜ்ல இருந்தாரு. ஆனா, விஜய் அவர்களோட வெறித்தனமான ஃபேனா வந்து என் பையன் இருந்தான். அப்ப வந்து விஜய் அவர்களுக்கு நான் கூப்பிட்டு இந்த மாரி ஆயிப்போச்சுன்னு சொன்னோனே, விஜய் அவர்கள் அப்போ ஸ்பாட்ல வந்து நின்னாரு. என் பையன பார்த்து ரெக்கவரி குடுத்தாரு. அது மட்டும் இல்லாம எவ்ரி பர்த்டேக்கு வந்து விஜய் அவர்கள் தொடர்ந்து போய் நாசரோட பையனுக்கு கேக் கட் பண்ணிட்டு வருவாராம். இந்த நிகழ்வெல்லாம் நடந்திருக்கு. அதனால விஜய் அவர்கள் இப்ப சினிமா விட்டு போறது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மன வருத்தம்னு சொல்லி நாசர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாரு. இந்த நிகழ்வ பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு கண்கலங்குற பதிவா வந்து இருந்துச்சு. அடுத்ததா இந்த படத்தோட வில்லன் இருக்காரு இல்லையா? பாபி தியோல். அவரோட 2 படங்கள் ஆட்டை போட்டதா வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு. ஒண்ணு வந்து இந்த பிரியமானவளே, இன்னொரு படம் வந்து பில்லு. இந்த 2 படமும் வந்து அவருக்கு தெரியாமயே நாங்க ஆட்டை போட்டு நாங்க எடுத்துட்டோம்னு சொல்லி இந்த படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து விஜய் அவர்கள் வந்து பாபி தியோல்ட்ட சொல்லியிருக்காரு. அவரே வந்து என்ன படம்? என்ன படம்னு வந்து கேட்டாராம். ஐயய்யோ! அவசரப்பட்டு வாய் விட்ட மாட்டேங்குதே. ஏதாவது கேட்டு காப்பிரைட் கேட்டுருவாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் வந்து இல்லைங்கன்னு சொல்லிட்டு அப்படியே சமாளிச்சுட்டாராம். அதனால அவரோட படங்கள நாங்க வந்து 2 படங்கள் எடுத்து அவரோட இன்ஸ்பிரேஷன வச்சு படங்கள் எடுத்திருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நடிகர் அப்படிங்கிற மாரி விஜய் அவர்கள் வந்து அவருக்கு ஒரு கிரெடிட் குடுத்தாரு பாபி தியோலுக்கு. இப்படிதாங்க இந்த ஈவென்ட் வந்து ரொம்ப நல்லா போயிருந்துச்சு. ஒரு சமயம் வந்து இந்த பக்கம் வந்து யோசிச்சு பார்த்தா, விஜய் அவர்களோட கடைசி படம் அப்படிங்கிறனால ஒரு எமோஷனலாவும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் வந்து அடுத்தது அரசியலுக்கு போப்போறாரு. அரசியல்ல போய் மக்களோட மக்களா இருந்து மக்களுக்கு நல்லது செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு கனெக்டிவிட்டியும் இருந்தனால, இது எல்லாருக்குமே வந்து என்ஜாய் பண்றதா, இல்ல விஜய் அவர்கள வழி அனுப்பிச்சு வைக்கிறதா அப்படிங்கிற மாரி இருந்துச்சு. இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு காரணமே வந்து விஜய் அவர்களோட கடைசி படம் அப்படிங்கிறனால தான். கிட்டத்தட்ட 85,000 பேர் அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். எந்த அளவுக்கு மக்கள் வந்து விஜய் அவர்கள் மேல லவ் வச்சிருக்காங்கன்ட்டு. இது தமிழ்நாட்டுல இருந்தா கூட சொல்லலாம். தமிழ்நாடுனா கேஷுவல் தான் வருவாங்கப்பா, கூட்டம் வருவாங்கப்பா அப்படின்ட்டு. மலேசியால போனாமா கூட இவ்வளோ கூட்டம் வரும் அப்படிங்கிற மாரியே எல்லாருமே வந்து ஆச்சரியப்பட்டு பார்த்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து வயித்துல வாயில போயிருக்கும். என்னடா இந்த மனுஷன் எங்க போனாலும் கூட்டம் வருதே, அப்போ 2026 கன்ஃபார்ம் தான் போல அப்படின்னு கூட நிறைய பேர் இப்ப திங்க் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தாலும் சரி, வராட்டியும் சரி, அவருக்கு உண்டான ஒரு மாஸ் வந்து எப்பவுமே இருக்கு. அது சினிமாலேயாகட்டும், அரசியலாகட்டும், அவர் என்ன பண்ணாலுமே வந்து பார்க்கறக்கும், அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் மக்கள் கூட்டம் அலை மோதுது அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு தெரியுது. சரிங்க, இந்த படம் வந்து ஜனவரி 9ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆக போகுது. ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருக்கு. ஸோ இந்த படம் வந்து இப்ப வந்து ப்ரீ புக்கிங்ல முக்காவாசி காலி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. ப்ரொடியூசர் ஆல்வேஸ் ஹாப்பி அப்படிங்கிறாங்க. ஏன்னா இந்த படத்துக்கு உண்டான எக்ஸ்பெக்டேஷன் வேற லெவல்ல இருக்கு. எப்பவுமே வழக்கமா நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் தான். ஏன்னா விஜய் படம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாவே போதும், டிக்கெட்லாம் ஓப்பன் ஆனாவே போதும், உடனே வந்து ப்ரீ புக்கிங் வந்து சூப்பரா நடந்துரும். எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் வந்து ஹாப்பி ஆயிருவாங்க. அந்த மாதிரி தான் வந்து இந்த படத்தோட வசூலும் வந்து என்ன சொல்றது, பெரிய லெவல்ல நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட் படங்கிறனால எல்லா தரப்பு மக்களும் வந்து இந்த படத்த பார்ப்பாங்க. அதனால வந்து வசூல் நிலவரமும் பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட மொத்த கலெக்ஷனையுமே ஒரே நாள் எடுத்துடலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கான நியூஸ் எல்லாம் வந்து வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கூடவே பராசக்தி படமும் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி பேசி பேசி எனக்கே டயர்ட் ஆகி போச்சு. ஸோ இப்படி வந்து 2 படமும் கிளாஷ் ஆக போகுது. எந்த படம் எப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஆடியோ லான்ச்சில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களும் உங்களுக்கு தெரியாத விஷயங்களையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு விஜய் அவர்களோட வெறித்தனமான ரசிகர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கூடிய சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதுக்கப்புறமா வந்து மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து இந்த ஆடியோ லான்ச் வந்து பதிவாயிருக்கு. என்னன்னா, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து மலேசியால வந்ததே இல்லையாம். இந்த படத்துக்காக வந்திருக்காங்க, இந்த ஆடியோ லான்ச்சுக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சாதனைன்னு சொல்லி மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல இந்த ஆடியோ லான்ச்சை பத்தியும் இந்த படத்தை பத்தியும் ஒரு குறிப்பு எழுதியிருக்காங்களா. இது வந்து ரெக்கார்டா இருக்காம் அபிஷியலா அப்படிங்கிறது இந்த படத்துக்கு ஒரு பெருமை அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லிக்கிறாங்க.